மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில முருகபெருமானை நடந்த கும்பாபிஷேகமா இல்ல திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமா இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்திரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கிறாங்க படியில என கூட விடல அமைச்சர் சேகரபாபு அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்கார்ட் போட்டு மருதமலை கூட்டிட்டு போறாங்க ஒரு அறநிலைத்துறை அமைச்சருடைய மனைவியும் மகனும் மகளும் குடும்பமும் எஸ்காட்டு போட்டு மருதமலை எஸ்காட்டு போட்டு ஆனா முருக பெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்க எல்லாம் கையை கட்டிக்கிட்டு படிக்கல நிக்கிறாங்க விபூதி கூட கொடுக்கல ஏழ்நூத்தி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ் அந்த ஏழ்நூத்தி ஐம்பதும் கரை வேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரங்கள் கொடுத்துட்டாங்க அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது இன்னைக்கு மருது வலையில முருக பெருமான அவமானப்படுத்தி இருக்கிறாங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடுல கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல இது திமுக மாநாடு போல சேகர்பாபு அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்து அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க அதனால இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறேன் அதனால முருகப்பெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏ அந்த மரியாதை கூட முருகப்பெருமான் கொடுக்க மாட்டீங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு தலைவர் என்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்க போனாரு அருளைக்குறை அமைச்சர் எங்க போனாரு அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தா தானே பிரச்சனை இருந்தா சால்வ் பண்ண முடியும் ஆனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயல பாரதி ஜாதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதே போலதா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குரும்பாருன்னு இங்கிறேன் திருச்சியில ஸ்ரீரங்கம் கோயில்ல அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் வாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி டோக்கல்ல வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகர் பாபு அவருடைய செயல் தொடர்ந்து அத்திமீறிக் கொண்டிருக்கின்றார் இதை முருகபிரமான பாத்துகிட்டு இருக்காரு தட்ட நேரத்துல பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புறேன்